என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
அவரிடம் அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அவர் மிகவும் அதாவது தன்னுடைய அதாவது ஒரு ஒரு மனம் விட்டு பழகுவார். அதாவது அவருடைய எவ்வளோ ஒரு எளிமையான ஒரு தன்மை இருந்தது. அவரிடம் அது ஒரு பெரிய ஒரு தான் ஒரு முதலமைச்சர் என்ற ஒரு இதோடு அவர் எங்களோட அந்த அதிகாரத்தோட பழகல. எங்களோட ஒரு உண்மையிலேயே ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு சொந்த சகோதரனை போல் அவர் என்னோட பழகினார். பழகி மிகவும் அவர் எங்களுடைய பிரச்சனையை நல்லா விளங்கி கொண்டிருந்தார். எங்களுக்கு அந்த அது என்னுடன் இந்த எங்களோட போராட்டத்தில் தான் ஒரு முழு ஆதரவு தான் தர வேண்டுமென்றதில் ஒரு விருப்பத்தோடு இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் என்னோட சொல்வார், நீங்கள் விடக்கூடாது, நீங்கள் அவரோட எதிர்த்து போராடணும், அதுக்குரிய முழு ஆயுத உதவியும் சரி எல்லா உதவியும் நான் செய்வேன்ன்றதை அவர் எப்பவும் எனக்கு வலியுறுத்தி கொண்டிருந்தார். மற்றது அவருக்கு எங்களில் ஒரு தனிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டிருந்தது தான் அதில் நான் அறியக்கூடியதாக இருந்தது. மற்றது அவருடைய அந்த உதவி தான் அந்த காலகட்டத்தில் எங்களை இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்றதுக்கு காரணமாக இருந்தது. அந்த நேரம் அந்த உதவி எங்களுக்கு கிடைத்திராட்டி எங்களால் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த நேரத்துக்கு அவர் செய்த உதவி இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மிக பெரிய உதவியாக இருக்கிறது. நான் எப்பொழுதும் உனக்கு தான், அப்படித்தான் அவர் என்னோட நல்ல உரிமையோட கதைப்பார், நான் எப்பொழுதும் உனக்கு ஆதரவாக இருப்பேன் என்ற ஒரு இதை அவர் எப்பொழுதும் எனக்கு சொல்லிக்கொள்வார். அதுபோல் மத்திய அரசு சில இதுகளை எங்களோட தலையிட்ட பொழுது கூட, இப்போ எங்களை மீது ஒரு அழுத்தத்தை பிரயோகித்த பொழுது கூட அவர்தான் அந்த அழுத்தத்திலிருந்து பிறகு எங்களை மீட்டெடுத்தார். அதுபோல் நான் இங்கே வந்து இருந்து போராடி கொண்டிருந்த காலகட்டத்திலே எங்களிடமிருந்து படைத்த ஆயுதங்களை கூட நான் ஒரு கடிதத்தில் அவருக்கு எழுதி, எங்களுக்கு இப்பொழுது இப்படி கஷ்டமாக இருக்கிறேன், எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எனவே எங்களுக்கு உதவ வேணும் என்ற பொழுது எங்கள்கிட்ட படைத்த ஆயுதம் மட்டுமல்ல மற்றவர்களிடம் படைத்த ஆயுதத்தையும் சேர்த்து எல்லாவற்றையுமே எனக்கு அனுப்பிவிட்டேன். அப்படி பொதுவாகவே அவர் என்னிலே ஒரு தனிப்பட்ட அன்பையும் மற்றது என்னிலே ஒரு நம்பிக்கையையும் வைத்திருந்தார். மற்றது அவரை பொறுத்த வரைக்கும் அவரை தான் சொல்வார், உங்களுடைய போராட்டத்தை நீங்கள் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்கக்கூடாது, நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை நீங்கள் வெல்ல வேண்டும் என்றதில் அவர் சரியான அக்கறையாக இருந்தார். நான் அவரை அண்ணா என்று தான் நான் அழைப்பது. மற்ற மாதிரி அவர் அதை கூடுதலாக அவர் என்னோட கதை கேட்க அந்த வசனங்கள் வர வேண்டிய அவசியம் இருக்கிறது இல்லை. மற்ற மாதிரி நான் என்ன பொறுத்த வரைக்கும் அவர் அண்ணா என்று தான் நான் அழைப்பேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.